AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மிதுன ராசி பெண்கள் அவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன. என் ஒய்ஃப் மிதுன ராசிங்க, அவங்களை எப்படி டீல் பண்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு கேக்குறீங்களா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கு. என் குழந்தை மிதுன ராசிங்க, என் குழந்தை எப்படி டீல் பண்றதுனே தெரியல அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. நீ ரொம்ப புத்திசாலி, நீ ரொம்ப சமத்து, நீ நல்லா படிப்படல தங்கம் அப்படின்னா படிக்க ஆரம்பிச்சிடும். என் ஒய்ஃப மாதிரி யாருமே இல்லைங்க, என் ஒய்ஃப் பயங்கர புத்திசாலி அப்படின்னு நீங்க அவங்க முன்னாடி நாலு முறை பேசினா அவங்க கேட்டுப்பாங்க. அதை வந்து ப்ரூஃப் பண்ணுவாங்க. அது வந்து ஆஹ் நீங்க ப்ரூவ் பண்ணணும். இவங்க வந்து நடிக்கிறாங்களா இல்ல உண்மைதான் சொல்றாங்களா அப்படின்னு நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. நீங்க நடிக்கல அப்படின்னு தெரிஞ்ச உழுந்தடிச்சு செய்வாங்க. ரொம்ப சிம்பிள். இப்ப அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களோட லேடிஸ்னோட கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா மிதுனம் நீங்க பாத்தீங்கன்னா டியூவல் சிம்பிள் இருக்கும், ரெண்டு சிம்பிள். மிதுனத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா டியூவல் கேரக்டருங்க. பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸ் ரொம்ப கம்மி, பிளஸ் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். படிக்கும் போதே கேர்ள்ஸ் வந்து பாருங்க ரெண்டு கோர்ஸ் படிப்பாங்க. காலேஜ் படிப்பாங்க, ஒரு கிராஜுவேஷன் படிக்கிறாங்க, கூடவே வந்து பாருங்க ஷார்ட் ஹேண்ட் படிப்பாங்க, டைப் ரைட்டிங் படிப்பாங்க, கம்ப்யூட்டர் கத்துப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அது படிக்கும்போது எல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நம்மளுக்கு சூப்பர் டூப்பரா ஒரு வேலை செய்யும். அதே மாதிரி ஒரு வேலைக்கு வேலை சேரலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருந்து இதை விட பெட்டரா இருக்குமா, இதை விட பெட்டரா இருக்குமா அப்படின்னு தேடிட்டே இருக்க ஒரு மைண்ட் செட் மிதுனத்துக்கு உண்டு. புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி. அப்ப புதன் ஆதிக்கம் அப்படின்றதுனால அந்த மைண்ட் வந்து பாருங்க சும்மாவே இருக்காது, ஒரு கரப்பாம்பூச்சி மாதிரி எதையாவது திங்க் பண்ணிட்டே இருக்கும். நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா இன்பில்ட்டாவே உங்களுக்கு வந்து நல்ல கிளவர்னஸ், இன்டெலிஜென்ட், ஷார்ப்னஸ் இதெல்லாம் உண்டு. மிதுனத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லலாம். மிதுனம் மிதுனமாவே இருந்தா புரிஞ்சுப்பாங்க, மிதுனம் கன்னியா இருந்தா புரிஞ்சுப்பாங்க. மீதி ராசிலாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும் அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரொம்ப புத்திசாலித்தனம். அதீத புத்திசாலிங்களையும் அதீத முட்டாளுங்களையும் டீல் பண்றது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதீத புத்திசாலிகள், இவங்களை டீல் பண்றது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆஹ் ஜாப் பார்த்துட்டு நிறைய லேடிஸ் வந்து பாருங்க மெயினா ஒரு ஜாப் பார்ப்பாங்க, திருப்பி ஈவினிங் ஜாப் பார்ப்பாங்க, இந்த பார்ட் டைம் ஜாப் எல்லாம் பாக்குறது இதெல்லாம் மிதுனத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களோட புத்திசாலித்தனம் எந்த அளவுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஒரு விஷயத்த முடிவு பண்றேன் அப்படின்னா என்னோட ஒரு மூளையை வச்சு நான் முடிவு பண்ணுவேன் இல்லைங்களா? நான் ரிஷபம், என்னோட மூளையை வச்சு முடிவு பண்ணுவேன். என்னோட மூளையை வச்சு முடிவு பண்ணல அப்படின் போது ஏதோ எங்க அப்பா, எங்க அம்மா, இல்ல என் தங்கச்சி யாரும் எனக்கு மனசுக்கு பிரியமானவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு நான் முடிவு பண்ணுவேன். இது ரிஷபம். மிதுனம் அப்படி இல்லை. மிதுனத்துக்கு இது வந்து பாருங்க எப்பயுமே அவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து காற்று தத்துவ ராசி. அப்ப இவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கூட நல்ல ஈஸியா பழகக்கூடியவங்க, நல்லா ஜாலியா பழகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப நிறைய பேர் கூட பழகுவாங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா எல்லார்கிட்டயும் பேசுவாங்க.
எல்லார்கிட்டயும் பேசி அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுக்கு என்ன பண்ணலாம், இது எப்படி செய்யலாம், என்ன ஏது அப்படின்னு ஐடியா கேட்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாரும் வந்து அவங்க அவங்களோட ஐடியா சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஐடியா மொத்தத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த மொத்தத்தையும் ஒரு பெரிய ஸ்கிரீன்ல ஓட விட்டு அங்கங்கங்கிருந்து வேர்ட்ஸ் எடுத்து போட்டு அவங்க புது சென்டென்ஸா கிரியேட் பண்ணிப்பாங்க. சென்டென்ஸா கிரியேட் பண்ணி இவங்க புதுசா ஒரு ஐடியா அப்படின்னு கிரியேட் பண்ணி அதை அதை வந்து ப்ராபகேட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் அடேங்கப்பா இந்த பிள்ளை எப்பேற்பட்ட ஜீனியஸ்பா, எவ்வளவு எந்த விஷயத்த எந்த ஆங்கிள் யோசிச்சிருக்கா பார் அப்படின்வாங்க. அப்படின்ற பேரை ரொம்ப ஈஸியா வாங்கிப்பாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஆங்கிள் யோசிப்போம், ரெண்டு ஆங்கிள் யோசிப்போம், மிஞ்சி போனா மூணு ஆங்கிள் யோசிப்போம். ஒரே விஷயத்த நூறு ஆங்கிள் யோசிக்க கூடியவங்க யாரு அப்படின்னு சொல்ல ஃபர்ஸ்ட் மிதுனம், ரெண்டாவது கன்னி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிளவர்னஸ் அப்படின்னு அப்படின்றது உண்டு. கம்யூனிகேஷனுக்கே ஒரு ராசி அப்படின்னா அது மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். வாய் தான் அவங்களோட மூலதனம், அவங்களோட புத்திசாலித்தனம் தான் அவங்களோட மூலதனம்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாயும் புத்திசாலித்தனத்தையும் வச்சுதான் அவங்க லைஃபே வந்து சர்வை பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. பேரு புகழ் வசதி வாய்ப்பு எல்லாத்துக்கும் மூலதனம். பெரிய லெவல்ல காசு போட்டு பிசினஸ் பண்றது அதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. ஒரு மிடில் மேன் வேலை செய்யறது, ஒரு புரோக்கரேஜ் வேலை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அவங்களோட புத்திசாலித்தனத்தையும் வாயும் வச்சு பெரிய லெவல்ல சம்பாதிப்பாங்க. பேசியே பெரிய பெரிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியவங்க, போற போக்குல ஒரு பஞ்சாயத்தை கிளியர் பண்ணக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சூப்பரா வியாபாரம் பண்ணக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அப்படின்றது அவங்களுக்கு இயற்கையாவே உண்டுங்க. ஒருத்தவங்களை மன ஒருத்தவங்களை பாக்குறாங்க அப்படின்னா உங்க மைண்டை வந்து பக்காவா ரீட் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் நிறைய பேர் வந்து பாருங்க. அதனால சேல்ஸ், மார்க்கெட்டிங்கு, ப்ரொஃபசர்ஸ், சைக்காட்ரிஸ்டா இருப்பாங்க, சைக்காலஜிஸ்டா இருப்பாங்க, சைக்காலஜிஸ்டா இருப்பாங்க, பெஸ்ட் அட்வைசர்ஸா இருப்பாங்க, நல்ல அட்வொகேட்ஸா இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பல பேச்சு திறமை தொழில்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் டீல் பண்றவங்க, பெரிய பெரிய பில்டர்ஸ், இதெல்லாம் வந்து பாருங்க ஆஹ் பேச்சு மூலதனமா இருக்க நிறைய விஷயத்துல பெரிய பெரிய பில்டிங் ஆபீசர்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்கதான் வந்து ரெஸ்பான்சிபிளான ஒரு ஜாப்ல இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க நான் முன்னமே சொன்ன மாதிரி இவங்க வந்து இன்ப தத்துவ ராசி, காம தத்துவ ராசி, மகிழ்ச்சி, பெயரு, புகழ் இதெல்லாம் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, நியாயம் தானே. அதே மாதிரி கிரியேட்டிவிட்டி அப்படின்றது ஒண்ணு உண்டுங்க. புதன் இல்லைன்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றதே கிடையாது. அப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா மீடியா ஃபீல்டுலயும் இருப்பாங்க. இப்ப இந்த இயல் இசை நாடகத்துறையில நிறைய லேடிஸ் சாதிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, அதுல பெரும்பாலானவங்க வந்து பாத்தீங்கன்னா மிதுனமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட கேரக்டர்ஸை பத்தி சொல்லணும் அப்படின்னா காத்து. அப்ப காத்து வந்து பாருங்க தென்றலா இருக்கும், ஆஹ் புயலா இருக்கும், திடீர்னு நிசப்தமாயிடும். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த மாதிரி கேரக்டர்ஸும் மேனிஃபெஸ்ட் ஆகும். மேக்சிமம் கோபப்பட மாட்டாங்க, ஆனா கோபப்பட்டாங்க அப்படின்னா பயங்கர எக்ஸ்ட்ரீம் கோபப்படுவாங்க. அதே மாதிரி பேசும்போதே நல்ல ஜோவியலா பேசுறது, நல்ல ஜோக் அடிக்கிறது, ஹியூமரா பேசுறது, ஆஹ் ஒரு மத்தவங்க கூட பேசும்போது சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு ஹியூமரஸ் சென்சேஷன் அப்படின்றது இயற்கையாவே உண்டு. சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அப்படின்றது இயற்கையாவே உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட மிதுனம் ஸ்கூல் படிக்கும் போது எப்படி எல்லா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. நம்ம முன்னமே சொன்ன மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் கூடயும் ஜாலியா இருப்பாங்க, யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க, யார் கூடயுமே சண்டை போட்டுக்க மாட்டாங்க, யார் கூடயும் பெரிய லெவல்ல ஒட்டிக்கவும் மாட்டாங்க. புரியுதுங்களா? அதுதான் அங்க புத்திசாலித்தனம். அங்கதான் புதன் இருக்கான்னு அர்த்தம். புதனோட இயற்கையான கேரக்டர் எல்லார் கூடயும் கூலா பழகும், யார் கூடயும் ரிஷபம் மாதிரி அப்படியே பின்னி பிணைஞ்சு இல்லைன்னா ஐயோ நீ இல்லைன்னா நான் இல்லை அதெல்லாம் கிடையாது. எல்லார் கூடயும் பழகும், எல்லார் கூடயும் ஜாலியா இருப்பேன். அப்புறம் அவங்க வேலை அவங்களுக்கு, என் வேலை எங்களுக்கு, அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் இருக்கும். லவ் பண்ணுவாங்களா? சாலிடா லவ் பண்ணுவாங்க. லவ் பண்றது பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மகரத்தையோ விருச்சிகத்தையோ லவ் பண்ணா பெருசா இவங்களுக்கு ஒத்து வர்றது இல்ல. இவங்க லவ் பண்றாங்க, ஒரு பையனை பார்த்து எப்படி அட்ராக்ட் ஆகும்னா இவங்களோட புத்திசாலித்தனமும் அந்த பையனோட புத்திசாலித்தனமும் மைண்டும் மைண்டும் தான் சிங்க் ஆகும். ஒரு பையனை பாக்குறாங்க, நல்ல போல்டா இருக்கான், ஆஹ் நல்ல அது போல்டுனா என்னன்னா நல்ல இன்டெலிஜென்ட்டா இருக்கான், தைரியம்ன்றது ரெண்டாவது, நல்ல இன்டெலிஜென்ட்டா இருக்கான். ஒரு inter com inter college competition போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு பையன் நல்லா வந்து ஸ்பீச் கொடுக்குறான், அப்படியே மயங்கிடுவாங்க. அப்பா wow, what a English, what a language, what a genius அப்படின்ற மாதிரி மைண்டும் மைண்டும் ஃபர்ஸ்ட் சிங்க் ஆகும். அப்பதான் அது பிடிக்க ஆரம்பிக்கும். பிடிச்சி லவ் பண்ணுவாங்களா? லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ண பின்னாடி லவ் பண்ற பையனே கல்யாணம் பண்ணிப்பாங்களா? பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா லவ் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிப்பாங்க. விருச்சிகமா மகரமா இருந்தா பெரும்பாலும் ஒத்து வர்றது இல்லை. ஆனா விருச்சிகம் மகரம் கல்யாணம் பண்ணிட்டு வாழற மிதுனம் எத்தனையோ இருக்கதான் செய்யறாங்க. மேரேஜ் லைஃப் சரிங்க, ஒருத்தவங்க லவ் பண்ணும் போதே அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா பையன் நல்ல புத்திசாலியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் புத்திசாலித்தனம் மட்டும் இருந்தா போதுமா? வசதி இல்ல, பையனுக்கு தைரியம் இல்ல, அதெல்லாம் வந்து இல்லைன்னா பரவாயில்லையா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை. எனக்கு நான் மிதுனம், எனக்கு பையன் நல்ல இன்டெலிஜென்டா இருக்கணும், அதை பார்த்தாதான் எனக்கு பிடிக்கும். எனக்கு அறிவு, யார் ரொம்ப அறிவாளியா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். அப்போ ஒரு பையனை பாக்குறேன், அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா எனக்கு பிடிச்சிருச்சு, நான் அவனை லவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அனலைஸ் பண்றேன், பையனோட வசதி இருக்கா, பையனை வச்சு கஞ்சி ஊத்துவானா, என்ன நல்லா பாத்துக்குவானா, பையனோட ஃபேமிலி எப்படி, இப்படி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து பாருங்க அதெல்லாம் அனலைஸ் பண்றது இல்ல, மிதுனமாவே இருப்பாங்க. ஆனா ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அனலைஸ் பண்றது இல்ல. அதுக்கு சுய ஜாதகம் வந்து பிளேஸ் அ மேஜர் பார்ட். புரியுதுங்களா? சுய ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சந்திரன் ரொம்ப உச்சமா இருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் சுய ஜாதகத்துல சூப்பர் டூப்பரா இருக்கான்னா பெருசா யோசிக்க யோசிக்காது. எனக்கு பிடிச்சிருச்சு, அவன் நல்ல புத்திசாலி, எனக்கு பிடிச்சிருச்சு, அட்ராக்ட் ஆகிறது புத்திசாலித்தனத்தை பார்த்து அட்ராக்ட் ஆனாலும் மீதி எதையும் பெருசா பார்க்க மாட்டாங்க. அதுக்கு சுய ஜாதகமும் ஒரு பார்ட். பட் பெரும்பாலும் மிதுனம் இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. இன்டெலிஜென்ஸுங்க, அதிகப்படியான புத்திசாலித்தனம். அப்ப எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது இருக்கதான் செய்யும். புரியுதுங்களா? சரி, அவங்கள கல்யாணம் பண்ணிப்பாங்களா? கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடி ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும்? பெஸ்டா இருக்கணும். ஆஹ் வீட்டுல என்ன நல்லா பாத்துக்கணும், என்னை பாசமா வந்து பாத்துக்கணும், ஒரு ஐடியல் ஹஸ்பண்டா இருக்கணும். சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வெளியே ஷாப்பிங் கூட்டின்னு போகணும், நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், இப்படி எல்லா கம்ஃபர்ட்டையும் எனக்கு கொடுக்கணும் என் ஹஸ்பண்ட். நியாயமான எண்ணம் தான் அது, நிறைய மிதுனத்துக்கு உண்டு.
ஓகேங்களா? சரி, அதே மாதிரி பாருங்க, ரொம்ப வந்து ஒரு ப்ராட் மைண்டட் அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஒரு சில ராசியில இருக்கு, உதாரணத்துக்கு ஒரு சில ராசி ரிஷபமே கூட வச்சுக்கலாமே. ஹஸ்பண்ட் மேல ரொம்ப பாசம் வச்சுப்பாங்க. ஹஸ்பண்ட் ஏதாவது ஒரு பொண்ணு கிட்ட பேசினா, ஐயோ நீ பொண்ணு கிட்ட பேசுறியே அப்படின்னு பயங்கர பொசசிவாங்க. இவங்க அப்படிலாம் கிடையாது, யாருக்கிட்ட பேசினா நல்லா ஃப்ரெண்ட்லியா இவங்களும் சேர்ந்து ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க. புரியுதுங்களா? ஆஹ் இப்ப வந்து ஹஸ்பண்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பின்னாடி புடவை தான் கட்டணும், ரொம்ப தழைய தழைய புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சு அந்த மாதிரிலாம் இருக்காங்க. நான் மாடர்ன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து ரொம்ப கல்ச்சர்டா இருந்தேன். இப்ப எனக்கு மாடர்னா இருக்கிறது பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்ப ஃபேஷன் வந்து ஜீன் போடுறது, மைக்ரோ மினி ஸ்கர்ட்ஸ் போடுறது, ஸ்கர்ட்ஸ் போடுறது, அந்த புதுமையை வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வரவேற்கக்கூடியவங்க மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணக்கூடியவங்க. அப்ப காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம ஒரு ஃபேஷனுக்கு ஏத்த மாதிரி தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷனேட்டா மாத்திப்பாங்க. செல்ஃப் க்ரூமிங் அப்படின்றது மிதுனத்துக்கு எப்பயுமே உண்டு. எப்பயுமே காலத்துக்கு ஏத்த மாதிரி. இப்ப வந்து பாருங்க, ஹேர் கட் தான் ஃபேஷனா, ஹேர் கட் நல்லா பண்ணிக்கோ, ஆஹ் நல்ல ஒரு ஜீன் போட்டு குர்தா போடுறது தான் ஃபேஷனா, நான் அதை போடுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். எனக்கு என் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, நான் அப்படி போடக்கூடாது அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் இப்ப ரொம்ப சாதாரணமா, ஆனா டீசெண்டா ட்ரெஸ் பண்ணுவாங்க, மட்டமா ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? சோ இதெல்லாம் வந்து பாருங்க அவங்க கிட்ட இருக்க இயற்கையான ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சமைக்கிறது ஃபேஷனேட்டா இருக்கிறது மட்டும், புத்திசாலி மட்டும், புத்திசாலித்தனம் மட்டும் மிதுனத்தினோட கேரக்டருங்க. சமைச்சாலும் சூப்பரா சமைப்பாங்க. எல்லா கலைகளும் ரொம்ப சுலபமா வரும். எப்படி ரிஷபத்துக்கு வருமோ அந்த மாதிரி மிதுனத்துக்கு வரும். நல்லா சூப்பரா சமைப்பாங்க. கோலம் போட்டதுனா நல்லா சூப்பரா கோலம் போடுவாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு வீட்டுல அஞ்சு மருமக இருக்காங்கன்னா, இவங்க வந்து இப்ப உதாரணத்துக்கு இவங்க பேர் ராதான்னு வச்சுக்கோங்களேன், ராதா தான் சூப்பர் அப்படின்ற பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. கிரௌட்ல சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்கு இயற்கையாவே அவங்களுக்கு எல்லா கலைகளும் வந்து வந்துரும். புதன் அப்படின்னாலே கிரியேட்டிவிட்டி. ஒரு கோலம் போடுறதுனா கூட மத்தவங்க சாதா மாதிரி போடுறாங்கன்னா இவங்க அதுல கொஞ்சம் வித்தியாசமா ஒரு அட்ராக்டிவா எல்லாத்துலயும் புதுமையை புகுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ புதுமையை புகுத்தும் போது வரவேற்கப்படுவாங்க அப்படின்றது ஓகேங்க, தெளிவா புரிஞ்சுக்கோங்க. வரவேற்கப்படுவாங்க அப்படின்றது நியாயம் தானே. சோ வரவேற்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதே மாதிரி மிதுனத்துக்கிட்ட மிதுனத்துக்கிட்ட இன்னொரு எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் இருக்குங்க. என்னன்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்ச விஷயமா இருக்கும், நூறு பேர் நூறு விஷயம் சொல்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நூறு விஷயத்தையும் முழுசும் கேட்டுப்பாங்க. ஆனா பெருசா வந்து யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு நாலு பேர் இருக்காங்க. அவங்க நாத்தனார் வந்து சொல்றாங்க, அக்கா அண்ணன் இப்படி பண்ணாங்கக்கா, இப்படி செஞ்சாங்கக்கா, அப்படியா அப்படியான்னு கேட்டுப்பாங்க. அவங்க அம்மா வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா பையன் இப்படி செஞ்சா அப்படியா, அதாவது ஒவ்வொரு முறையும் புதுசா கேட்கிற மாதிரியே தெரியாத மாதிரியே கேட்டுப்பாங்க அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இருக்கு, சூப்பர் டூப்பரான விஷயம். இது நல்லது இல்லைங்களா? தெரிஞ்ச மாதிரினா உனக்கு தெரியுமே, நீ ஏன் எனக்கு சொல்லல அப்படின்ற மாதிரி அதுல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அப்ப தெரிஞ்சுக்கினே கம்னு இருக்கே அப்படின்னு நாலு பேர் கேட்பாங்க. அப்ப தெரியவே தெரியாது, நீ சொல்லிதான் எனக்கு தெரியற மாதிரி நான் வந்து காமிச்சுக்கிறேன் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீ சொன்ன எனக்கு தெரியும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறதுக்கு, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கிறதுக்கு இயற்கையாவே உங்களுக்கு அந்த ஒரு கேரக்டர் உண்டுங்க. அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இப்ப ஆஹ் ஒரு ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த வந்து பாசிட்டிவா பேசணும்னாலும் இவங்களால முடியும். அதே விஷயத்த இன்னொருத்தவங்க கிட்ட நெகட்டிவா பேசணும்னாலும் இவங்களால முடியும். அந்த வாக்கு வார்த்தைகள் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஜாலம், வார்த்தைகளை ஜாலமா பேசுறது நல்லதுக்காக, மத்தவங்களை கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி மாத்தி பேசுறதுலாம் செய்ய மாட்டாங்க. குடும்பத்துல ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா குழந்தைங்க கிட்ட எப்படி டீல் பண்ணும். இப்போ ஒரு குழந்தை ரொம்ப அடம் பிடிக்குது, அப்பாக்கும் குழந்தைக்கும் சுத்தமா ஆக மாட்டேங்குது. குழந்தைய வந்து அப்பாக்கு ஆக வைக்கிறதுக்கு அப்பா கிட்ட எப்படி பேசணும், அதே விஷயத்த குழந்தைகிட்ட எப்படி பேசணும் தெளிவா தெரியும் மிதுனத்துக்கு. ஒரே விஷயத்த பிளஸ்ஸாவும் பேசுவாங்க, மைனஸாவும் பேசுவாங்க. ஆனா ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க பேசுற எல்லாமே நல்லதுக்காக தான் இருக்குமே தவிர யாரையும் கெடுக்கிறதுக்காக இருக்காது. அந்த ஒரு டேலண்ட் இயற்கையாவே இவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை பஞ்சாயத்து, குடும்பத்துல பிரச்சனைனாலும் இவங்களால சார்ட் அவுட் பண்ண முடியும். பஞ்சாயத்து ஒரு மத்திய ஒரு ஊர்ல பஞ்சாயத்துனாலும் இவங்க மத்தியஸ்தர் வேலை இருந்து ஒரு அஞ்சு பொம்பளை பத்து பொம்பளை கூடி ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்மா வந்து கிளீனா அதை வந்து சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிடில் மேன் வேலையெல்லாம் பக்காவா செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்களோட வார்த்தை ஜாலம், இவங்களோட பேச்சு திறமை, இவங்களோட புத்திசாலித்தனம் தான் மிதுனத்துக்கு எப்பயுமே மூலதனம். வாய் தான் மூலதனம் பிரதானம், ரெண்டாவது புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். எந்த வாய் தான் உங்களுக்கு மூலதனமோ அந்த வாயினால சில நேரத்துல மாட்டிப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு சில வார்த்தை தேவையில்லாத விட்டுட்டாங்க அப்படின்னா அதுல மாட்டிப்பாங்க. ஆனா அது அக்கேஷனலா தான், மேக்சிமம் வந்து மாட்டாத மாதிரி தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது வருமா அப்படின்னா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள். சுய ஜாதகத்துல புதன் இருக்கிறத பொறுத்துங்க நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். நிறைய லாங்குவேஜஸை கத்துக்கணும்ன்ற ஆசை இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய லாங்குவேஜஸை கத்துக்கக்கூடிய திறமெல்லாம் உண்டு. ஆஹ் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்க, மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா நான் முன்னமே சொன்ன மாதிரி எப்பயோ ஒரு நேரம் ஏதாவது ஒருத்தர் ரெண்டு ஒத்த வார்த்தை ரெண்டு வார்த்தை அவசரப்பட்டு பேசி மாட்டிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க எப்படிங்க இப்ப மிதுன ராசி லேடிஸ் ஹஸ்பண்டுக்கு முழுசும் வந்து அடங்கி போயிடுவாங்களா? அப்படி கிடையாதுங்க. நான் நீ கரெக்டா பேசினா நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். நீ வந்து என்னை பயங்கரமா ஓவர் ரைட் பண்ணி என் தலைமையில மிளகா அரைக்கணும்னு நினைச்சா நான் ஒத்த வார்த்தை சொல்லுவேன், I know better than you, keep quiet அப்படின்றத சொல்லக்கூடிய ராசி எது அப்படின்னா மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களுக்கு எந்த டைரக்ஷன் வந்து ஃபேவரா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேற்குங்க. கலர்ஸ் எது இவங்களுக்கு லக்கி கலர்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிரீனு, லைட் கிரீன், பிஸ்தா கிரீன், ஒரு லைட் ப்ளூ, கிரே, இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபிளான கலர்ஸ் அப்படின்னு சொல்லாங்க. ஆன் the whole மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா அதீத புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். பேசியே சமாளிக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.